வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, மீண்டும் ஒரு குண்டு மல்லி. நான் தொடர்ந்து வந்து ஒரு I think இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் நினைக்கிறேன், இல்லை 7th days நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ நான் வந்து சொல்லும்போது நம்ம தோட்டம் வந்து மொக்கு புழுவால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை வந்து நான் எப்படி வந்து ரிகவரிங் பண்ண போகிறேன், அது மூலயமா என்னென்ன மருந்து நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அடிஷ்னலாக நான் இந்த வீடியோட இறுதியில் கூட நான் வீடியோட பிக்சர் போட்டிருக்கேன். அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் போக போக நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ப்ளஸ் இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூஷன் பாருங்கள். பாதி விட்டு பாதி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியாது. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களால் வந்து விவசாயத்தில் வந்து முழுமையாக பண்ண முடியாது மல்லியை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து I am not comparing to anybody for the incapability of anyone அப்படின்னு நான் சொல்ல வரல. இது மல்லியோட விவசாயத்தோட தன்மை வந்து அந்த மாதிரி. அது சில விவசாயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழங்காலத்துலேருந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து நம்ம அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து பார்த்துருக்கலாம். யாருமே வந்து ஒரு விவசாயத்தில் வந்து ஒரு விவசாயம் பண்ணி ஒரு லட்சங்கள் கோடிகளில் வந்து சம்பாதிச்சாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம பெருமளவுக்கு யாரும் பார்த்துருக்க முடியாது.
இந்தா நான் எடுத்துக்கிறேம்மா.
நம்ம தலைமுறையில் நான் சொல்கிறேன். இது வந்து என்றைக்கு இது கார்ப்பரேட் கையில் வந்து இந்த விவசாயம் வந்து மாறிச்சோ அன்னிலேருந்து இந்த விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் கையில் இருக்கிறவங்க மட்டுமே லட்சங்கள் கோடிகளை வந்து சம்பாதிக்கிறாங்க. Because the behind of the reason அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. How they know the marketing அது வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம பண்ணால் அதை எப்படி நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டு நம்மளால் வந்து சந்தைப்படுத்த முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல வந்து they are very much talented and very much awareness அவங்ககிட்ட இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நெல்லாக இருந்தாலும் சரி, கரும்பாக இருந்தாலும் சரி, வாழையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த பயிராக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்சது வந்து மண்டி தான். பக்கத்தில் இருக்கிற நெல் மண்டியில் போய் போடுவோம். கரெக்டாக விவசாயத்தில் ப்ரொடக்ஷன் அதிகமாக வரும்போது இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தது, என்னோடய சொந்த நிலம் கிடையாது. பட் I am also நான் வந்து விவசாயத்தை குடும்பத்தை பேக்ரவுண்டை சார்ந்து இருந்ததுனால இந்த விவசாய தொழில் தான் எங்களுக்கு வந்து முக்கியமாக இருந்தது. நாங்கள் வந்து ஒரு இளமை காலத்தில் இருக்கும்போது சொல்கிறேன், ஸ்கூலிங் டைம் அண்ட் காலேஜிங் டைம்லலாம் இது வந்து விவசாயத்தில் சார்ந்து தான் இருப்போம். யாராவது வேலைக்கு கூப்பிட்டா வேலைக்கு போயிட்டு வருவோம். நாங்கள் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தப்போ அவங்க வந்து நம்ம ஒரு 100 மூட்டை 50 மூட்டை நெல் அறுவடையெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த சமயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூட்டை வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90s 96 பீரியடில் சொல்கிறேன். இந்த மாதிரி பீரியட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா மூட்டைலாம் நெல் போகும். நிறையா நெல் மூட்டை போகும்போது பார்த்தீங்கன்னா ரேட்டு குறையும்.
அவங்க போயிட்டு வந்து போட்டுட்டு வந்து பார்த்தா செலவும் அவங்க அறுவடை பண்ண பணமும் வந்து பார்த்திங்கன்னா நிகராக ஒரு கிட்டத்தட்ட சரிசமமாக இருக்கும். லாபம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வைக்கோலில் வந்து இந்த இது அடிப்பாங்க, மாடு கட்டி பந்தடிப்பாங்க நெல்லை வந்து. அந்த வைக்கோல் வந்து விழுற நெல் தான் அவங்களுக்கு லாபம். அதை எடுத்து வச்சு ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்க வந்து சோறாக்கி தின்னுவாங்க. இப்படி இருந்த ஒரு விவசாயம் எப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பில்கேட்ஸில் ஆரம்பித்து அமேசான் அவரோட லீடர் பிரசிடெண்ட்டு அவர்கிட்ட ஆரம்பித்து அம்பானி வரைக்கும் இவங்கெல்லாம் எப்படி இவங்க வந்து லட்சக்கணக்கான ஏக்கரில் வாங்கி போட்டு அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜாம்நகர் குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 600 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ தோட்டம் இருக்குது. He is the leading expert in Asia. அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஒரு குளோபல் நம்ம வந்து பார்க்கும்போது விவசாயம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை கிரியேட் பண்ணுற ஒரு தொழிலாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது சர்க்குலேஷன் மணி இதில் விவசாயத்தில் தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த குளோபல்னால் பேசி நமக்கு என்னப்பா பிரயோஜனம், நீ மேட்ருக்கு வா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, கண்டிப்பாக வரேன். இதுதான் நான் வந்து மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் முழுசாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியலன்னா விவசாயம் பண்ணும்போது நம்மளால் ஜெயிக்கவே முடியாது, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. அது நானாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம யாருமே வந்து நம்ம விவசாயத்தில் எக்ஸ்பர்டைஸ் கிடையாது. ஏன்னா விவசாயம் பொறுத்த வரைக்கும் யார் தீர்மானிக்கிறா ஃபெர்டிலைசரு, யார் தீர்மானிக்கிறா விதை, யார் தீர்மானிக்கிறா விலை, இதெல்லாம் நம்மளோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது. என் கையிலையோ உங்கள் கையிலையோ கிடையாது. ஒரு கிலோ மல்லி வந்து எல்லா நாளும் 500 ரூபா தான் போகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நம்மளால் கொண்டு வர முடியுமா? இல்லை ஒரு மூட்டை நெல் ஒரு எல்லா காலத்துலேயும் வந்து 3000 ரூபாய் போகணும் அப்படிங்கிற தீர்மானம் நம்மளால் கொண்டு வர முடியுமா? முடியவே முடியாது. விளைச்சல் அதிகமாக இருந்தால் விலை இன்றைக்கி பாருங்கள், நேற்று தசரா மற்ற இந்த விஜயதசமி எல்லாம் போயிட்டுருக்குது. இன்றைக்கி ரேட்டு வந்து 200 ரூபா தான் கிலோ, ஒரு கிலோ மல்லி. இன்றைக்கி மார்க்கெட்டு கொண்டு போய் நான் பூ கொண்டு போய் போடுறேன், ஆளுங்களை வச்சு காலையில் கொண்டு போயிட்டு ஒரு லாட்டு போட்டுட்டேன். மதியமாக ஒரு லாட்டு நம்ம தம்பி எடுத்துன்னு போய் திருவண்ணாமலை மார்க்கெட்டில் போய் போடுறாரு, 200 ரூபா தான் கிலோ. இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு 10-100 கிலோ வந்தால் கூட நமக்கு பெரிய லாபம்லாம் கிடையாது. ஏன்னா செலவு இருக்குல்ல, ஒரு ஆளுக்கு நான் 150 ரூபா நான் கூலி தரணும்ல. அவங்க 2 கிலோ 3 கிலோ பறிச்சாங்கன்னா நமக்கு லாபம். 1 கிலோ பறிச்சுட்டா நமக்கு நஷ்டம் தானே. 150 ரூபா அவங்களுக்கு போயிடுச்சு, 50 ரூபா தான் எனக்கு லாபம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நமக்கு சிக்கல் இருந்தால் இந்த சிக்கல்லேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோட பதிவு. எப்படி மீண்டு வர முடியும் அப்படின்னா, நான் என்ன பண்ண ஸ்மார்ட்டாக 3 பார்ட்டாக பிரித்தேன். 50 சென்ட்டு 50 சென்ட்டு 50 சென்ட்டு.
இந்தா நான் எடுத்துக்கிறேம்மா.
இந்த 50 சென்ட்டில் ஒரு 50 சென்ட்டு எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் இப்போ இல்லை, ஆனால் ப்ரொடக்ஷன் வரும் இன்னொரு 1 வீக்கில். ஒரு 50 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்ருக்கு. அடுத்த ஒரு 50 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்ருக்கு. அது ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னா, நான் இந்த மேஜர் ப்ரொடக்ஷன் வந்து இன்னொரு 5 to 10 டேஸில் வந்து முடிய போகுது.
அதுக்கு அடுத்தது செகண்ட் லாட் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு 10 நாள் போகும். அதுக்கடுத்து தேர்ட் லாட்டு ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு எந்த ஹியூஜ் மேன் பவர் எனக்கு தேவைப்படாது. ரெண்டாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளும் வந்து எனக்கு மல்லி வந்து மார்க்கெட்டு போய்கிட்டு இருக்கும். இன்றைக்கி 200 ரூபா, நாளைக்கு 500 ரூபா போகும்போது என்கிட்ட பூ இல்லைன்னா அப்போது அந்த மிஸ்ஸிங் கால்குலேஷன் வந்து நம்ம சரி பண்ணணும்னா, நான் வந்து இந்த போன மாதத்தில் வந்து நான் ஒரு லெசனாக எடுத்தேன். எப்படி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நேரமும் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் நான் வந்து தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து இல்லை, நான் ஆல்டர்னேட்டிவ் டேஸாக இல்லை த்ரைஸ் ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி 3 நாளுக்கு ஒரு முறையாக நான் வந்து மார்க்கெட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பேன், என்ன விலை போகுது அப்படின்னு. சில நேரங்கள் டெய்லி கேட்குறது உண்டு, சில நேரங்கள் வேலை இருக்கிற சமயத்தில் கேட்குறதில்ல. அப்போ அவங்க கேட்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா போகுது, 180 போகுது, 220 போகுது. நான் கேட்கும் போதெல்லாம் இப்படி தான் சொன்னாங்க. என்னடா அது ரேட்டு இவ்வளோ கம்மியாக போகுதுன்னு பார்த்தேன். அப்புறம் எனக்கு வந்து பில் வந்தது. பில் வந்து பார்த்தா 12 டேஸ், ஒரு மந்த்தில் 30 டேஸில் 12 டேஸ் வந்து 500 ருபீஸ் மேலே போயிருக்கு இல்லைங்களா? அப்போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு அமௌண்ட் வந்து வேறு, எனக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள். அதுதான் சீக்ரெசி. இதுதான் நம்ம வந்து இப்படி தான் நம்ம வந்து ஒரு எல்லா நாளும் பூ வரா மாதிரி ஒரு தன்மையை நம்ம வந்து தோட்டத்தில் உருவாக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வரவங்க, பூ பறிக்க வரவங்க ரொம்ப சிரமம், ஓகே, வர்றது ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் கூப்பிட்டா வருவாங்க. நான் அந்த 10 பேருக்கு நான் வேலை கொடுக்குற அளவுக்கு தான் நான் என்னால் பூ கொண்டு வர முடியும். ஏன்னா நான் அளவுக்கு அதிகமாக கொண்டு வந்துட்டேன்னா என்னால் வந்து பூ கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு போட முடியாது, பூவெல்லாம் நான் லாஸ்ட்டில் போயிடும். அப்போது இந்த மாதிரி ஒரு சினாரியோ நம்ம ரெடி பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மருந்து அடிக்கும்போது நான் வந்து மீண்டும் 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 1000 தடவை நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வாரத்தில் ஒரு மருந்து அடிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா உலகத்தில் எப்படிப்பட்ட மருந்து கொண்டு வந்து அடிங்க, you will not be succeed, even me also not succeed. நம்ம ஒரு வாரம் நம்ம மருந்து வந்து நம்ம தோட்டம் வந்து தாங்காது. நம்ம தோட்டத்தில் பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கட்டுப்படுத்தும் அளவில் ஆஸ் ஆஃப் நோ எந்த மருந்தும் இல்லை. இதுக்கு மேலே நீங்கள் எந்த மருந்து கொண்டு வந்தாலும் சரி, அந்த மருந்து வந்து it will not work for 1 week for controlling the உங்களுக்கு வந்து எல்லா பூச்சியும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு மருந்தோட வீரியமெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்றத நான் வீடியோவில் பல வீடியோ நான் தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாரத்தில் 2 மருந்து நீங்கள் கண்டிப்பாக தெளிச்சு ஆக வேண்டும். எனக்கு 10 டேஸ்க்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ எடுத்து பாருங்கள், நம்ம தோட்டம் மொக்கு புழுவால் எப்படி பாதிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது. நான் இது வரைக்கும் இந்த 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் 5லேருந்து ஒரு 6 தடவை நான் மருந்து அடிச்சிருக்கேன். Because இந்த ரீசன் ஏன் எனக்கு அடிக்கிறேன்னா, என்னால் மொக்கு புழு வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். விட்டா எல்லா செடியிலும் இன்னும் பரவிடும். First reason. Second reason என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த மொக்கு புழுவை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணாமல், நான் வந்து மருந்து அடிக்காமல் நான் வந்து டிலே பண்ணி டிலே பண்ணி நான் அடிக்கிறேன் அப்படின்னா வர பூவும் அட்டாக் பண்ணும் எனக்கு.
புதுசாக வர பூவும் எனக்கு அட்டாக் பண்ணும். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி அடிப்பேன் மருந்து, அடுத்த நாள் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா துளிருக்கு ஒரு மருந்து அடிப்பேன், மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பூச்சி மருந்து அடிப்பேன். இந்த மாதிரி நான் அடித்து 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 பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் நான் வந்து பீக்கில் கொண்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் தோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் மூணு பாட்டு மிக்ஸ் பண்ணி வீடியோ இருக்கும். அப்போது நமக்கு ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு 5 கிலோ வருது, இன்னொரு தோட்டத்தில் 5 கிலோ வருது, இன்னொரு தோட்டத்தில் ஒரு 5 கிலோ வருது அப்படின்னா ஒரு தோராயமாக நான் வந்து ஒரு அளவில் சொல்கிறேன் 15 கிலோ இருக்குது என்கிட்ட 1.5 ஏக்கரு. இந்த 15 கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்ட்டில் எடுக்க முடியும். அப்போ நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பூ எடுக்க முடியும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணிக்கிங்க. ஏன்னா பெருசாக நம்ம சொல்லும் போது நம்பணும் நீங்கள் முதல்ல. ஏன்னா யாரும் வீடியோ போடும்போது நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது கதையாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் அதனால தான் நான் வந்து ஒரு சிறிய அளவுலேயே சொல்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போது நம்ம சிறிய அளவில் நம்ம கணக்கு பண்ணால் 15 கிலோ வந்து ஒரு 10 நாளைக்கு வந்தால் கூட 150 கிலோ, 150 கிலோ இன்ட்டு 300 ரூபா போடுங்க ஆவரேஜ் ப்ரைஸாக. நீங்களே பார்த்துங்க, 100 கிலோவுக்கு வந்து 30,000 45,000 ரூபாய் நமக்கு ஒரு லாபம் இருக்குது வெறும் 10 நாளில் பூ வந்தால். ஓகேங்களா? நீங்கள் இதுவே பூவை வந்து நீங்கள் மாதம் பூரா கொண்டு வரக்கூடிய அளவு கூட நம்மக்கிட்ட பண்ண முடியும். அது எப்படி பண்ண முடியும்? தொடர்ந்து நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து நீங்கள் வந்து பூச்சி மருந்து அடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துளிர் மருந்து அடிக்கணும். மாதம் ஒரு முறை அடி உரம் போடணும். நம்ம வீடியோவில் தொடர்ந்து எல்லா மருந்தும் நம்ம சொல்லியிருக்கிறோம். துளிருக்கு என்ன மருந்து, பூச்சிக்கு என்ன மருந்துன்றது. பூச்சிக்கு என்ன மருந்து அப்படிங்கிறது நான் இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் போட்டிருக்கேன். நான் திருப்பி ரிப்பீட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அது என்ன மருந்துன்றதை நீங்களே பாருங்கள். அந்த ஏற்கனவே இந்த மருந்தோட வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் ஆல்டர்னேட்டிவ் நான் மாற்றி மாற்றி அடித்தேன். மவுண்டோ, எக்லாஸு, அப்புறம் வந்து பொட்டாஷ்னியும், அதுக்கப்புறம் ரொனோஃபின்னு, அப்புறம் இது எஸ்கராட்டு, இது ஒரு செட்டு. அடுத்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கர், பேந்தாலு, ரொனோஃபின்னு, எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸு. இது ஒரு பேட்டர்ன் வச்சு அடித்தேன். கூட என்ன பண்ணிங்கன்னா அப்படின்னா சல்ஃபர் ஒரு 50 கிராம் கூட சேர்த்துக்கினேன். இல்லைன்னா நான் தனியாக வந்து என்ன பண்ணேன், பூச்சி இதுக்காக துளிருக்காக என்ன பண்ணிட்டேன் நான், இது பண்ணிக்கினேன். என்ன பண்ணேன்னா இது சேர்த்துக்கலாம், ஹியூமிக் ஆசிட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் மேலே, கொஞ்சமாக, ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. அது ஹியூமிக் ஆசிட் கொஞ்சம் மேலே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா என்பிகே 19 19 50 கிராமு, சல்ஃபர் ஒரு 50 கிராமு, கூட வந்து துளிர் வரத்துக்கு வந்து எம்சி செட்டு இது வந்து ஒரு 10 ml, 10 litre ஒரு 10 ml சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நீங்கள் அடிங்க. இது கூடவே எம்சி எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கலாம் இல்லைங்களா? இது சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்படியும் இல்லையா எம்சிஎஸ் செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் நான் சல்ஃபரு என்பிகே சொன்னேன்னா அடுத்த தடவை வந்து சல்ஃபரு என்பிகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடு, அப்புறம் வந்து போரான் இது சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதே மாதிரி வந்து சல்ஃபரு என்பிகே கூட வந்து பார்த்திங்கன்னா டபுள் அல்லது விப்புள், இது ரெண்டு டபுள் விப்புள் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படி மாறி மாறி நம்ம பண்ணினே இருக்கும்போது நமக்கு வந்து தோட்டத்தில் வந்து ப்ரொடக்ஷன் வரும். ரொம்ப நான் உறுதியாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மொக்கு புழு பிரச்சனை மட்டும் இல்லை அப்படின்னா பச்சை புழு, மொக்கு புழு, வால்பேனு, இலைப்பேனு, இலை சுருட்டல், இந்த பிரச்சனை மட்டும் நம்ம தோட்டத்தில் இல்லை அப்படின்னா 100% சும்மாவே உங்களுக்கு பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு பிரச்சனை நமக்கு பிரச்சனை எங்கே ஏற்படுது? பூச்சி தாக்குதல் வந்தால் இலை வராது, இலை வரலன்னா துளிர் வராது, துளிர் வரலன்னா அரும்பு வராது, அரும்பு வரலனா பூ வராது. மொத்தமாக முடிஞ்சு போயிடும் ஜோலியாக நமக்கு. அப்போ அந்த பூச்சி என்ன பண்ணும்? 1 by 1, 1 by 1, 1 by 1. மொக்குப்புழு main பிரச்சனை என்ன? உங்களுக்கு கொசு, மொக்குப்புழு இது ரெண்டுமே என்ன பிரச்சனை பண்ணும்? பூ வர விடாமல் தடுத்துரும். அந்த சின்ன அரும்புலேயே போய் உக்காந்து அதை மொத்தத்தையும் காலி பண்ணி விட்ரும். பச்சை புழு என்ன பண்ணும்? நம்ம செடியில் இருக்கிற இலையெல்லாம் தின்ட்டு போயிடும், எல்லாம் ஓட்ட ஓட்ட போட்டு விட்டு போயிடும் இல்லைங்களா? வர துளிரெல்லாம் தின்ட்டு போயிடும், அதை துளிரே வரவிடாது. அப்போ செடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக நோய் வாய்ப்பட்டுரும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளர் கலரில் இருக்கும். அதாவது இந்த பச்சை கலரில் இருக்காது, மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த செடியெல்லாம். மஞ்சள் கலரில் இருக்கிற செடிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சல்ஃபர் தான் அதுக்கு மெயின் கண்டென்ட்டு. சல்ஃபர் குறைபாடு தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் பிரச்சனையாக இருக்கும். இல்லை நம்ம சல்ஃபர் அடித்து பார்த்து கூட எனக்கு வந்து கண்ட்ரோலில் வரல அப்படின்னு நினைக்கிற அன்பர் நண்பர் யாராக இருந்தாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறையாவது ஃப்ராஸ் சல்ஃபேட் ஒரு 50 கிலோ பேக் வாங்கிட்டு வாங்க. ஒரு 30 சென்ட்டுக்கு வந்து ஒரு 50 கிலோ ஒரு மூட்டை இல்லை 1.5 மூட்டை போடுங்க. அதுக்கு பேர் ஃப்ராஸ், FERROUS, ferrous sulphate ஒரு வருடத்திற்கு ஒரு முறை போடுங்க. இதேமாதிரி வந்து கல்டர் ஒரு மருந்து இருக்குது, பூ நல்லா வரும், ஆனால் அது வந்து அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. ஸோ நான் சொன்ன எல்லா மருந்து டீட்டெயில்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கேன். எந்த யூடியூப் சேனலும் சொல்லாத மருந்து இதெல்லாமே, எந்த யூடியூப்காரனும் ரிவீல் பண்ண முடியாத தைரியமாக நான் வந்து சொல்லக்கூடிய மருந்து இதெல்லாமே. So please watch it and please use it. நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கண்கூட தெரியும். அந்த ரிசல்ட் மூலிமா வாழ்க்கை நல்லா அமையும். ஏதாவது சந்தேகம் தான் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நீங்கள் புதுசாக பார்க்குற யாராவது இருப்பீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அவர் கண்டினியூஸாக நம்ம பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட நம்ம வீடியோவோட சேனல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Nida farm India, இதுதான் நம்ம சேனலோட பேர். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.